ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் களத்தில் வீட்டிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தேர்தல் களத்தில் எத்தனையோ பொய்களை அரசியல் கட்சிகள் சொல்வார்கள் சொல்கிற பொய்களில் பத்து பொய் சொன்னா ஒரு அஞ்சு பொய்யை நிறைவேற்றுவாங்க சரி பத்து வாக்குறுதி ஆனா பக்கு வாக்குமே பொய் தான் பத்து பொய்யே அது பத்து வாக்குறுதி வச்சுக்கலாம் திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டுச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல அந்த தேர்தல் அறிக்கைக்கு பேரு ஹீரோ ஆஃப் த எலக்ஷன் திமுகவுடைய கதாநாயகன் என்று இன்றைய திமுகவுடைய கதாநாயகன் திராவிட இனத்தினுடைய போர்வால் தடியை பிடித்து கைத்தடியை பிடித்து அரசியல் பயின்று அண்ணாவுடைய விரல் பிடித்து அரசியல் படித்து கருணாநிதியுடைய அந்த மஞ்ச தொண்டுல தொங்கி தொங்கியே அரசியல் பயின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கை திமுகவுடைய கதாநாயகன் தேர்தல் அறிக்கை கிட்டத்தட்ட ஐநூத்தி இருபத்தி நாலு பக்கம் அதை படிக்கிறதுக்கு நேரம் கிடையாது ஆனா அந்த தேர்தல் அறிக்கையில முதல் நூறு பக்கங்கள் இந்த முதல் நூறு பக்கங்களை நான் ஆட்சிக்கு வந்த ஆறு மாத காலத்தில் போர் நடவடிக்கை எடுத்து நான் நிறைவேற்றுவேன் சொல்லி வாக்குறுதி கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற தனி அமைச்சகம் அமைக்கப்படும் தலைவர் கலைஞர்களின் புகழ்பெற்ற வாசகம் உங்கள் அனைவருக்கும் நினைவில் இருக்கும் அது செய்வோம் செய்வதை சொல்வோம் என்பதாகும் அவர் வழியில் நானும் என்பதை தமிழக மக்கள் எனது உறுதி வழியாக வழங்குகிறேன் அந்த வாக்குறுதி என்னன்னா திருக்குறளை தேசிய நூலாக்க மத்திய அரசை வற்புறுத்துவோம் முதல் வாக்குறுதி ஆக அந்த வகையில வற்புறுத்திருக்கலா கடும் ஊழல் புகார்களுக்கு ஆளாயுள்ள அதிமுக அமைச்சர் மீதான புகார்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும் ஆக அந்த வகையில சீனி சக்கர சித்தப்பா நக்கப்பா செஞ்சேலா முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் தனித்துறை உருவாக்கப்பட்டு உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட மனுக்களுக்கு நூறு நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் கண்டேலா அனைத்து தொகுதியிலும் மக்கள் குறைகும் முகாம்கள் நடத்தப்படும் ஐயா பொங்கல் திருநாள் மாபெரும் பண்பாட்டு திருநாளாக மாநிலம் கொண்டாடப்படும் சென்னையில் திராவிட இயக்க தீரர்கள் கோட்டம் அமைக்கப்படும் ஆவின்பால் லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைக்கப்படும் அனைத்து தரப்பு மக்களின் நலத்தில் கொண்டு பெட்ரோல் விலை மூன்று ரூபாய் டீசல் விலை அஞ்சு ரூபாய் கேஸ் விலை நூறு ரூபாய் குறைக்கப்படும் குறைச்சேலா அனைத்து அரசு வேலை வாய்ப்புகளின் பெண்களுக்கு இடஒதுக்கீடு முப்பது விழுக்காடு நாற்பது விழுக்காடாக மாற்றப்படும் சட்டம் ஒழுங்கை காக்கும் பணியில் உயிரிழந்த காவலருக்கு ஒரு கோடி வழங்கப்படும் நகர்ப்புறங்களில் ஆட்சேபனை இல்லாத இடங்களில் வாழ்வோர்களுக்கு பட்டா வழங்கப்படும் அப்படியே போனோம்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும் நானும் நூறு அறிக்கையில் எதையாவது ஒன்னு நிறைவேற்றிருப்பாங்க மாத்தி மாத்தி பாக்குறேன்

வேலூர் கரூர் ஓசூர் ராமநாதபுரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் காலையாக ஊட்டச்சத்து மாவாக பால் வழங்கப்படும் உப்புமா கூற்று வங்கியில் அஞ்சு போடுக்கு உட்பட நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் கருணாநிதி தளம் நூறு நாட்கள் வேலைத்திட்டம் நூத்தமிழாக உயர்த்தப்படும் பெரியாரி தனம் முப்பது ஏற்பட்ட தமிழக கல்லூரி மாநிலம் கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் திராவிட தளம் ஒரு மண்ணும் செய்யல இந்த தேர்தல் அறிக்கை ஒரு கேடு இவங்களுக்கு ஒரு ஓட்டு ஓட்டு போட்டு நாசம் வந்து போக வேண்டியதான் வெக்கம் மானோ சூடு சோரண ஈனோ திராவிடம் ஓங்கோல் தனம் கருணாநிதித்தனம் பெரியார் தனம் ஏதாவது இருந்தா சொன்ன வாக்குதல அஞ்சு நிறைவேற்ற சொல்லுங்களா வெக்கம் கேட்டவங்களா அப்படின்னு இடும்பாளம் கார்த்தி ஒருத்தன் ட்விட் போட்டிருக்கான் உங்க உடம்புல ஓடுவது பச்சை ரத்தமா இருந்தா நீங்க உண்மையிலே கருணாநிதியின் வாரிசா இருந்தா நீங்கள் உண்மையிலேயே இந்த நாட்டு மக்கள் மீது பற்றும் பாசமும் கொண்டிருந்தால் இந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாம ஈரோட்டுக்கு ஓட்டு கேட்டு வரக்கூடாது வந்தால் தடுப்போம் என்று அபுபக்கரங்கு தம்பி கொதித்து எழுந்திருக்கிறார் மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் ஈத்தா சீமானவர்கள் கேட்டார்கள் ஹைட்டா பட்டி பத்தி மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நான் பெரிதும் மதிக்கக்கூடிய நேசிக்கக்கூடிய எங்களுடைய ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்கிறோம் அரிட்டாபட்டி டங்ஷன் சுரங்கத்தை தடுத்தது நான்தான் இந்த பாஸ்ங்கிற பாஸ்கரம் படத்தில் ஸ்டேட் பேங்க்ல வந்து சந்தானத்துடைய மாமா மேனேஜர் இருப்பார் அவருக்கு பாராட்டு நடத்துவாங்க எனக்கு இப்போ எதுக்கு பாராட்டு விழா நான் என்னத்தை சாதித்துதுன்னு இப்போ பாராட்டு விழா அப்புறம் என்ன பைத்துக்கு இங்கே வந்த அப்படின்னு சந்தானம் கேட்பார் சந்தானம் கிட்ட போய் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்து கேட்க முடியுமா சீச்சி நம்ம சீமானை போய் கட்டுக்கோப்பாக பேசணும் கன்னியமாக பேசணும் நம்ம வேற ஒழுக்கமாக பேசணும் அப்படி கேட்க முடியாது ஏன்னால் முதலமைச்சர் அப்புறம் அரிட்டாப்பட்டி டங்ஷன் சுரங்கத்தை ரத்து செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் பரந்தூர் விமான நிலையத்தை ரத்து பண்ணல பக்கத்தில் இருக்கிற பரந்தூருக்கு போக முடியாத உங்க வண்டி மதுரை போய் அரிட்டாப்பட்டிக்கு ஏம்போது ஏன்னா உங்க பரத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஏகனாபுரம் பக்கத்துல உங்க சொந்தக்காரங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் நிலம் இருக்கு ஏர்போர்ட் வந்தா அங்க மால் கட்டலாம் சூப்பர் மார்க்கெட் கட்டலாம் ஹோட்டல் கட்டலாம் அங்க டாஸ் மார்க் கட்டலாம் அதுல நீங்க புல் மார்க் வாங்கி பாஸ் ஆகலாம் அதனால நீங்க ஏர்போர்ட்ட தடுக்கு நான் சொல்ல ஏகனாபுரத்துடைய போராட்டு குழுவை சார்ந்த மரியாதைக்குரிய அண்ணன் சுப்பிரமணியன் சொல்றாரு ஏகனாபுரத்து மக்கள் சொல்றான் அப்போ எல்லாம் உருட்டு உருட்டு பொருட்டு திருட்டு இதுதான் திராவிட வழக்கம் கதர்றாங்க மொத்த கும்பலும் கதறது ஒரு கோடி பேருக்கு சுண்ணத்து விட்ட மாதிரி கதர்றாங்க ஒரு கோடி பேருக்கு ஒரே நாள் சுண்ணத்து பண்ணிருக்காரு சீமான் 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 எப்படி இந்த தேர்தல் அறிக்க பொய்யோ அப்படித்தான் போய் சொல்லியிருக்கான் கருணாநிதியை பார்த்து தான் கம்பர் கவிதை அது நல்லா இருக்குமா கனிமொழியை பார்த்து தான் கண்ணகி போராட வந்தான்னு சொன்னா சரியா இருக்குமா சரியா இருக்குமா அதே மாதிரி தான் பார்த்து தான் பிரபாகரம் போராடு வந்தாரும் சரியா இருக்காது பெரியார் என்பது பிரபாகரன் என்பது மலை எங்கள் தலைவன் தேசிய தலைவன் பிரபாகரன் தமிழ சனி என்று சொல்லலையே தமிழ காட்டு பிராண்டின்னு சொல்லலையே எங்கள் தலைவன் தலைவன் களத்தில் பெண்ணிய விடுதலையை சாதி மறுப்பை சமூக நீதியை தமிழர் ஒற்றுமையை நிகழ்த்தி காட்டிய புரட்சியாளன் அவர் போராட வந்ததுக்கு காரணம் அவரே சொல்றாரு பல்வேறு ஊடக சந்திப்பில் என்னுடைய ரோல் மாடல் நான் எடுத்துக்கொண்டது இந்தியாவினுடைய வங்கத்து சிங்கமாக இருந்து இந்தியாவிலே முதல் கொடியை தேசிய கொடியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அந்தமான கட்டமைத்த எங்களுடைய சுபாஷ் சந்திரபோஸை பார்த்துத்தான் நான் போராட வந்தேன் என்று தேசிய தலைவர் பிரபாகரன் சொல்றாரு ஆனா பெரியார பார்த்து போட வந்தான் சில பேரு இறுதி ஊர்வலத்துக்கு சொல்லி சாகாம இருக்காங்க செத்து போனா தூக்கிறதுக்கு ஆளுன்னு சொல்லி மரியாதை கூறி ஐயா பல கருப்பையா சொன்னாரு கெட்டு போறதுக்கு கிளவி வரைக்கும் ஏண்டா காத்திருக்கணும் அப்படி ஒரு பீஸ் காத்திருக்கு தஞ்சாவூர்ல முள்ளி முற்றம் அது முற்றம் கிடையாது அந்த புனிதமான இடம் அந்த இடத்தை நாசமாக்கி அவர்கள் எல்லாம் இன்னைக்கு பெரியாரை பார்த்து தான் பிரபாகரம் போட வந்தாரு எங்கள் தலைவர் யாரு இவர் யாரு இவர் செஞ்ச ஒரு சாதனை சொல்லுங்க ஆலய நுழைவு போராட்டத்துல பெரியாரின் பங்களிப்பு என்ன குட்டப்பரம்பரை சட்டம் போடப்பட்டு பெரியாருடைய பங்களிப்பு என்ன இந்த நாட்டில் சாதி ஒழிப்பட பெரியாருடைய பங்களிப்பு பண்ண ஒன்னு இல்ல சாதி ஒழிப்பு பேசிட்டு கீழ்வெண்மணியுடைய கோபாலகிருஷ்ணன் நாயுடுக்கு கடைசி வரைக்கும் வாக்காளத்து வாங்கியவர் இந்த இந்த நாயக்கர் அதுதான் ஐயா சொன்னாங்க கார்மேகம் ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் கொண்டாடி கொண்டிருக்கான் சென்றவனின் சீமானுடைய பேச்சையும் கருத்தியலையும் ஒவ்வொரு தமிழனும் நாங்களும் இருக்கிறோம் பத்து அஞ்சு ஆறு நாளைக்கு வந்து ஈரோட்டு பாத பெரியார் பாத பெரியார் மண்ணு அங்கெல்லாம் சீமான் நுழைய முடியாது பிரச்சனை ஆயிரும் இந்த சொல்லுவாங்க அவர் பயங்கரமான ஆளு என்ன ரொம்ப மோசமான ஆளு அய்யோ அப்படியா ஆகும் அந்த படியா போன அவரு கட்டிச்சு வச்சிருவாரு அப்படிம்பாங்க கடைசியில பார்த்தா வாழைப்பழத்தை வச்சு குத்திட்டு அது மாதிரி இவங்க மிரட்டினாங்க பெரியார் பிஞ்ச செருப்பு போல கிடக்கற உங்க பொங்க பெரியார் பிஞ்ச செருப்பு போல உடச்சு ஒரே ஒரு ஆளு பதினஞ்சு நாள் ப்ராஜெக்ட் எங்க அண்ணன் கிட்ட நீ வந்து மேடையில பெரியார பத்தி பேசுறது கேட்டிருக்க ரூமுக்குள்ள கேட்டு பாரு நீ தூக்கல தொங்கிருவே தூக்கல தொங்கிருவே செத்துருவ என் தெய்வமே தெய்வமே நீ செத்துருவ நீ ரெண்டாவது ரூபா பால் டாயில் அவர் கேட்கிற கேள்வியில உண்மையிலே அவர் பெரிய வெங்காயம் போட்டலாம் நீ ஆம்லேட் போட பெரிய பெரிய வேண்டாம்ப்பா சின்ன வெங்காயம் போடுகின்றாரு நான் சொல்ற பெரிய நீங்க பெரியாரிஸ்டிகள் வந்து சீமானன் வீட்டை முற்றுகிட்டு பார்த்தோம் சூரட்டி அடிச்சு பார்த்தோம் ஆர்ப்பாட்டம் நடத்தணும் போராட்டம் நடத்தணும் சீமான் வந்து இன்னும் இன்னும் பெரியார பேசாரு யுவராவ பேசாரு அப்ப எங்களுக்கு மரியாதை இல்லையா நான் ஒன்னு சொல்றேன் ஒரு ஐடியா சொல்றேன் சீமான் என் தம்பி எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும் அதனால நான் சொல்றேன் நான் சொல்ற ஐடியாவை கேட்டா அவர் பெரியாரதை பேசுறதை விட்டுவரு புரிஞ்சவன் புரிஞ்சுக்க தெரிஞ்சவன் தெரிஞ்சுக்க புழைச்சிக்க நான் என்ன சொல்றேனா நீ வீட்டை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் வீணு அவரை மீண்டும் மீண்டும் நீ வந்து டெம்பர் ஆக்கி பேசுவார் ஒரே ஒரு வழி இருக்கு மொத்த பெரியாரிஷ்டம் ஏன் நீங்க டீ குடிக்க கூடாது நீங்க டீ குடிச்சா அவர் பெரியார பேச விட்டு வரல யோ சொன்னா கேளு நல்ல யோசனை அத நான் கூட ஸ்பான்சர் பண்றேன் டீ குடிக்க வேண்டாம் நீ ஒன்னு பண்ணு மொத்த பெரியாரிஷ்டம் பெரியாரை சீமான் பேசியதை கண்டித்து கன்னியாகுமரி கிளம்பி காஷ்மீருக்கு போ நடைபயணமா போ நீதி கேட்டு நெடும்பயணம் போ அங்கே தங்கிருப்பா வந்துடாத சனியம் முடிச்சவங்க வந்துடாதீங்க அங்கே நான் மொத்தமா நாங்க இந்த திறனடி திரட்டியாவது காசுரம் போயிரு இல்லைன்னா ஒண்ணு பண்ணுங்க மொத்த பெரியார் இஷ்டம் சீமான் பெரியார பேசுற வரைக்கும் பேசுறத நிறுத்துற வரைக்கும் நாங்க யாருமே குளிக்க மாட்டோம்னு ஒரு விடுங்க உங்க வீட்டுல விளக்க மாத்தாச்சும் உங்களை அடிச்சு பெரிய பெரியார் மாதிரி தெரியுங்க இப்ப எதுல கையில எடுத்திருக்காங்கன்னா ஈவேரா தொட்ட உடனே மொத்த திராவிடத்தினுடைய மெயின் பிக்சர்ல மெயின் பீஸ்ல அந்த பீஸ புடுங்கின உடனே அவர் அங்க போனது இல்ல எட்டு நிமிஷம் தான் போனாரு பத்து நிமிஷம் தான் போனாரு ஒருத்தன் என்ன சொல்றான் போட்டோ நான் தான் ஒட்டி கொடுத்தங்கிறான் இன்னொருத்தன் ஹார்ட் டிஸ்க் நான் தான் வாங்கி கொடுத்தேன் இன்னொருத்தன் சொல்றான் போனது உண்மை போட்டோ மட்டும் இல்ல வீடியோவே இருக்கு அப்படிங்கிறான் அண்ணன் போகவே இல்லைன்னு தரீ எது நாங்க யார் சொல்றது நம்புறது டேய்! அவர் தலைவர் பிரபாகரன் கூட போனாரு போகல போட்டோ எடுத்தாரு எடுக்கல ஈழத்துல பேசினாரு பேசல ஆமக்கறி சாப்பிட்டாரு சாப்பிடல ஏகே கே செவன்டி சுட்டாரு சுடல அது எங்களுக்கு பிரச்சனை இல்ல வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் தமிழ் தேசிய தலைவரை ஒவ்வொரு களத்திலும் தூக்கி பிடிப்பதற்காக சாகம் நொடி வரை நாங்கள் அந்த சீமான உடுப்போம் எச்ச காசுக்காக எம்எல்ஏ பதவிக்காக மந்திரி பதவிக்காக அற்ப கர கரவேட்டிக்காக திமுகவில் இணைஞ்சு சொம்மடிக்க நாங்கள் ராஜீவ் காந்தி கல்யாணம் சொன்னேன் கிடையாடா சீமானுடைய தம்பிகள் நாங்க சும்மா இந்த அரசியல் பூச்சாண்டியை காட்டிட்டு அண்ணன் சீமானை வந்து இந்த அவதூர்கள் மூலமாக வீழ்த்து நினைக்காத அவர் அவதூறுகளை கூட ரசிப்பார் என்னை நினச்சிக்கிட்டு இருக்கான் இந்த நாலஞ்சு யூடியூப்பர் சார் அவன் பெயர் சொல்ல விரும்பல கடுமையா விமர்சனம் பண்ணி வீடியோ போடுவாங்க உண்மையிலேயே சீமானை நான் பார்த்துருக்கேன் நான் கூட வருத்தப்படுவேன் இந்த இப்படி திட்டுறாங்க நான் அவர் உட்காந்து நல்ல நடப்பில் திட்டுறாங்கள என்ஜாய் பண்ணுவாருங்க அவரு ரசிப்பார் ஏ நம்மள திட்டி நாலு பேர் வாழ்றான் அதை விட என்னடா நமக்கு பெரு பெருமை இருக்கு திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பாங்கிற மாதிரி எங்க அண்ணன் திட்டி திட்டி ஒருத்தன் சொல்றான் சீமானால என் வாழ்க்கையே போச்சு ஆமா உன்னைய கூட்டி போய் ரூமுக்குள்ள வச்சு உன் பத்திரத்தை போற எழுதி வாங்கிட்டாரு சீமானால என் வாழ்க்கையே போச்சு சீமானால வாழ்க்கை போச்சா வாழ்க்கை கிடைச்சதா நீ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நான் பேசக்கூடாது நினைச்சேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கோவை சட்டக்கல்லூரில நீ சட்டம் படிச்சுட்டு திமுக சேர்ந்தா திமுக கிளை செயலராக கூட வந்திருக்க முடியாது சீமான திட்டி பேசுறதுனால தாண்டா இன்னைக்கு அறிவாலயம் வாசல்ல கூட உன்னை அனுமதிச்சிருக்கிறா உனக்கு வாழ்க்கை கொடுத்தவர் எங்க அண்ணன் திமுக இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில சேர்ந்து கொண்டு இந்த ரெண்டு மூணு பேர் அதிமுக போனாங்க போனவங்க என்ன பண்றாங்க அங்க நாலு காசு கிடைக்கும் ஒரே நாள்ல புள்ள போனவன் அத்தனை பேரும் பிரியாணிக்கு சண்டை போட்டுக்கே நாங்க எப்படி சோறு போட்டு வளர்த்தோம் உன்னிய நீ பிரியாணிக்கு சண்டை போட்டு இருக்க என்பிற்குரிய மக்களே ஈரோட்டு மக்கள் இந்த அரசியலை புரிந்து கொண்டு ஒரு ஒரு தமிழன் ஒரே தமிழனுக்காக ஒட்டுமொத்த திராவிட கும்பலும் எதிர்த்து நிற்கிறது பத்து பேர் ஒருத்தனை எழுத்தா அந்த பத்து பேர் ஹீரோவா அந்த ஒருத்த ஹீரோவா குட்டி தாண்டா படையோட வரும் சிங்கம் சிங்கதான் வரும் இது சிங்கம் புலி தான் களமாடும் அந்த புலிக்கு அந்த புலிக்குடி அந்த தமிழன் பக்கம் நிக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனுடைய கடமை இது இது தமிழ் மண் மண் தமிழர் அந்த நீங்கள் ஒவ்வொரு வாக்கும் அது திராவிடத்துக்கான வேட்டாக அமையும் இந்த ஏன் இப்படி கதறான்னா பெரியார ஏன் தூக்கி போட்டு சீமான் விதிக்கிறார்னா அவரு திராவிட புத்திரு தமிழ் தேசிய சத்துரு சீமான் பேசுறத கேட்டு நீ சித்திரு நன்றி வணக்கம்